ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ப்ரொமோ பார்த்தீங்களா? ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த ப்ரொமோவில் என்ன பேசுறதுன்னு தெரில. அது இப்போ தான் லைவில் போயிட்டுருக்கு. இன்னும் இன் இன்ஃபேக்ட் அந்த பஞ்சாயத்து முடியவே இல்லை. இன்னும் இவனுங்க பேசிட்டு தான் இருக்கானுங்க பாரும் கமருதீனும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாரு கேமை லூஸ் பண்ணிகிட்ருக்கான்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் இருக்குது அவளோட பேச்சில். அது அதோட கான்வர்சேஷன் ஃபுல்லாக நான் இப்போ தான் லைவில் பார்த்துட்ருக்கேன். இன்ஃபேக்ட் இன்னும் முடியல, பார்த்துட்டு இருக்கேன், போயிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அவன் வந்துட்டு ஆப்வியஸாக பயந்துட்டான். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வீடியோஸ் போட்டிருப்பேன். இவன் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, இல்லை யார் வந்தாலும் பெருசாக எனக்கு அதை பற்றி ஃபீல் இல்லைன்னு சொல்லிட்டு ஆதிரை கேட்கும்போது இவன் அந்த ஆப்ஷனை கேட்பான், எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இப்போ அந்த கான்வர்சேஷன் நடுவுலையும் இவன் என்ன சொல்கிறான்னா, நீ எதுக்கு ஃபேமிலியை கூப்பிட்ட? ஃபேமிலி கூப்பிடலனாலும் ஆப்வியஸாக ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்குலாம் அவங்க வரப்போகிறாங்க. ஆனால் டூ ஹவர்ஸ் பேசி ஜஸ்ட் லைக் that விடுற விஷயத்தை நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சு என்ன பேச போகிற? நீ கொஞ்சமாவது யோசிக்கிறியா? நீ உன்னை பற்றி மட்டும் தான் யோசிக்கிற, என்னை பற்றி யோசிக்க மாட்டேற அப்படி இப்படின்னு திருப்பி அவன் அந்த பாயிண்ட்டுக்கே தான் வரான். நீ செஞ்சது வந்து தப்பு, அதை நீ இப்போ ஃபீல் பண்ண மாட்ட, பெண் புத்தி பின் புத்தின்ற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படி ஒன்று இருக்குல்ல ஒரு விஷயம், பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி தான், அதாவது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் சாரி கேட்பாங்க, நீ அந்த மாதிரி தான் பண்ணிருக்க அப்படின்னு பழைய பஞ்சாங்க மாதிரி பேசுகிறான். ஆப்வியஸாக அவன் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஆப்ஷனை எடுத்தது தப்புன்னும், அது வந்து முட்டாள்தனனும், அதை நீ ஏன் பண்ணுற அப்படின்னும், அதை பண்ணக்கூடாது அப்படின்னும் அவளை அவன் ஃபோர்ஸ் பண்ணுறான். இது ஏன் அவன் பண்ணுறான்னா, ஆல்ரெடி அவன் பண்ண விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா அவன் பார்வை பற்றி நிறைய பின்னாடி பேசியிருக்கான். இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணுன்ற மாதிரி அரோரா கூட வண்டி ஓட்டியிருக்கான். அப்புறம் பார்வை பற்றி நிறைய அரோரா கிட்டே பேசியிருக்கான், வியனா கிட்டே பேசியிருக்கான், கனி கிட்டே பே அவன் பேசாத ஆளே கிடையாது. ஓகேவா? இவ்வளோ மாதிரி ஒரு பொண்ணு கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு கூட அவன் சொல்லியிருக்கான் அரோரா கூட சுத்தும் போது. அதுக்கப்புறம் அந்த திவாகர் விஷயங்கள் வரும்போது அந்த Bad Touch விஷயத்தை அதைத்தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. மதர் ப்ராமிஸாக வந்து நான் வந்து அந்த Bad Touch விஷயத்தில் அவள் வந்து அந்த மாதிரி வந்து திவாகர் கிட்ட சொன்னோடனே வந்து இவளுக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சான். இவருக்கு பயந்துட்டாராம். இப்போ ஃபேமிலி உள்ளே வந்து இதை பற்றி டீட்டெயிலாக பேசும்போது இன்னும் வந்து இவன் எனக்கு வெளில போய் குல்லா போட்டுருவான்னு தோணுது அப்படிங்கிறத நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, அவன் சொல்லியிருப்பான். அப்போ அந்த இடத்துல கமரு இவங்க வினோத்தும் அமித்தும் வந்து ஓரளவுக்கு ஆமாடா இந்த விஷயங்கள் பையனை விட பொண்ணுக்கு தான் தப்பாக போகும், அவள் வரட்டும், ஐ மீன் அவள் வந்து அவள் ஃபேமிலி வரட்டும்னு அவள் யோசிக்கிற பட்சத்தில் அவங்க வரட்டும், அவங்க வந்துட்டு அவங்க அம்மா வந்து ரொம்ப நாள் ஓரளவுக்கு ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க, பேராசிரியராக இருக்காங்கன்னா அவங்க இந்த விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு பப்ளிக் ஷோவில் அப்படியே அவங்க உட்கார வச்சு அவங்க பொண்ணை வந்து என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா அதை எப்படி அட்ரஸ் பண்ணுவோம், அப்படி நாசுக்காக அட்ரஸ் பண்ணிட்டு மிச்சத்தை வெளில போய் பார்த்துக்கலான்ற சொல்ல போறா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அமித்தோ கேட்குறாங்க, வினோத்தோ கேட்குறாங்க. இவன் வந்து அகைன் நான் தான் சொல்கிறான், இல்லை மச்சான் ஏற்கனவே எனக்கு அவள் குல்லா போட்டா அந்த Bad Touch விஷயத்தில் திவாகர் கிட்ட சொல்லி அந்த ஆள் அன்றைக்கி எனக்கு கேட்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமானா, அந்த ஆள் கேட்கும்போது உனக்கு அப்படி இருந்துச்சு ஓகே, ஆனால் அது கேட்கும்போது நீ எங்கே இருந்த? அந்த ஒரு வாரம் அரோரா கூட சுற்றிட்டு இருந்த, அந்த கிச்சனில் இவ பாரு நிற்கும் போது கூட வந்து என்ன ஆள் பாரு ஓகேவா ஓகேவான்னு கேட்கும்போது நீ அவ கூட சுற்றிட்டு இருந்த. அப்போ அந்த ஒரு வாரம் அந்த பொண்ணு என்ன மாதிரி ட்ராமாவில் நீ வச்சிருந்த, அப்போ என்ன மாதிரி ட்ராமாவில் வச்சிருந்த அந்த பொண்ணை, அப்போ அந்த வாரம் நீ வந்து இவளுக்கு ஒரு ஹோப் கொடுத்துட்டு அந்த முன்னாடி ஜெயிலெல்லாம் இருக்கும்போது கூட இவங்க வந்து அப்பவே வந்து அந்த லவ் ட்ராக்ல தான் இருப்பாங்கன்னு சொல்லும்போது அதுதான் வெளில தப்பாக போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படி ஒரு பொண்ணுக்கு ஒரு ஹோப்பை கொடுத்துட்டு அந்த பொண்ணை நம்ப வச்சுட்டு அப்படியே நீ திடீர்னு ஒரு சின்ன சண்டை வந்துடுச்சுன்னு இந்த பக்கம் ரூட் விட ஆரம்பிச்ச. அப்போ இந்த பக்கம் நீ சொல்கிற ஒரு ஜஸ்ட் அது ஃப்ரெண்ட்ஷிப்னு, ஆனால் அவங்க அவ பார்வையில் அது ஒரு பொசிட்டிவ்னஸ்ன்னு தெரிஞ்சு பண்ணாதான்னு தெரிஞ்சு நீ போய் பண்ணும்போது அவளுக்கு ஒரு டவுட் வரதானே செய்யும். எனக்கு ஹோப் கொடுத்துட்டு நீ அங்கே போய் பண்ணுற, நான் சொ பண்ணாதானே சொல்கிறதே நீ பண்ணுற அப்படின்னும் போது நீ என்னை சீட் பண்ணிட்டியோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துலையும் பயத்துலையும் ஒரு ரிப்பல்சிவாக தான் வந்து அந்த மாதிரி அவள் விஷயங்கள் அவள் பண்ணியிருக்கா. அப்போ அதுக்கப்புறம் அது தெரிஞ்சோடனே அது கிளியர் பண்ணி திவாகரே அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டா. இவளும் அதை பற்றி பேசல, சாரியும் கேட்டாச்சு. வெளிலேருந்து வைல்டு கார்டு வந்தோடனே அவள் வந்து அப்படியே மாறிட்டா மச்சான். எனக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமானா, ஏன் நடுவில் நடுவில் நீ ஒரு வாரம் அங்கே ஒரு வாரம் இங்கே நீ வண்டி ஓட்டலையா அப்படின்னும் போது இவ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எனக்கு அந்த டைமில் நல்ல ஹீல் கொடுத்தது அரோரா தாண்டா, அவ தாண்டா வந்து இது மாதிரி அவ பண்ணானா ஏன்னா உனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா, வெளியிலேருந்து வந்த வைல்டு கார்டு இப்படி சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னா அப்போ அப்படி பண்ண ஒரு பொண்ணு மேலே கேஸ் போடுற அளவுக்கு கிட்டத்தட்ட கேஸ்லாம் இப்போ வெளில போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு கேஸ் போட்டானா அவகிட்ட நீ செல்ஃப் ரெஸ்பெக்ட்லாம் போய் நிற்பியா அப்படின்னு அரோரா சொன்னா மச்சான். எனக்கு அந்த டைமில் நல்ல ஹீல் கொடுத்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணது அரோரா தான். ஆனாலுமே நான் வந்து இவகிட்ட திருப்பினா இவ தனியாக உட்காரும்போது பண்ணும்போது எனக்கு ஃபீல் ஆகும், சரி ஓகே பொண்ணு தானே அவளுக்கும் ஒரு அவள் வந்து தனியாக உட்காராலே செய்யலான்னு இவர் வந்து பேம்பரிங் பண்ணாராமா. பாரு தனியாக இருக்கும்போது ஃபீல் பண்ணுறா செய்கிறா, அவள் தனியாக உட்காந்துருக்கான்னு சொல்லி போனால் போட்டோன்னு இவராக வந்து போனால் போட்டோன்னு திருப்பி அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இவர் பேச ஆரம்பிச்சாராமா. ஸோ இவர் நல்லவர் தான், புத்தர் தானா. ஆனால் இவளை இவனை பற்றி தப்பாக சொல்லியும் அவர் வந்து அவர் வந்து இவகிட்ட பேசும்போது வந்து இவகிட்ட வந்து பேசுனது இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரி தான் இவன் தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இப்போது அவங்க அம்மா வந்து கேள்வி கேட்டால், அவங்க அண்ணன் வந்து கேள்வி கேட்டால் இது வந்து தன்னோட பேர் வெளில ரிப்பேர் ஆகிடும்ன்றது அவன் பயந்துடுறான். அப்போ தான் திருப்பி திருப்பி சொல்கிறான், நான் அப்படி ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல. அப்போ அமித்தும் வினோத்தும் சொல்கிறாங்க, ஓகே நீ ஒன்றுமே பண்ணலன்னா இத்தனை கேமரா இருக்குது, இப்பயோ சொல்கிற அப்பயோ நீ சொல்கிறன்னும் போது அது பதிவே இருக்கும், அவன் என்ன பண்ணாங்கிறதோ பதிவே இருக்கும், என்ன பேசியிருக்கீங்கன்றதோ பதிவே இருக்கும். இது எல்லாத்தையும் வெளியிலேருந்து அவங்க வீட்டாளுங்க பார்த்துட்டு தான் வரப்போகிறாங்க. அப்போ என்ன ஏதுன்னு மிச்சத்தை வெளில போய் பேசிக்கலாம், டீசெண்டாக கூட அவங்க விட வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எதுக்கு போட்டு குழப்பிக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் வரதை அவங்க வரதானே போகிறாங்க, ஆனால் என்ன பேசணும் எப்படி பேசணுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கலாம், இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவ இவளுக்கான விஷயங்களை சொல்கிறா. ஆல்ரெடி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி இந்த மாதிரி வந்து இது வந்து எங்கள் அண்ணன் எப்படி இது பண்ணுவாங்க, இது மட்டும் இல்லாமல் இங்கே நீ செய்யறதுக்கு நம்ம செஞ்சதுக்கு பேரண்ட்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிள் ஆகணும் அப்படின்ற, அது எப்படி அவங்க ஆவாங்க நம்ம செஞ்சதுக்கு அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கேட்குறான். அவன் என்ன சொல்கிறான்னா, நம்ம நான் இங்கே ஒன்று பண்ணிட்டேன் நான் தான் ரெஸ்பான்சிபிள், ஆனால் என் அண்ணன் ஃபேமிலி எங்கள் அம்மாவும் வெளில இருக்கிறவங்க அதாவது ஜனங்க மற்றவங்க கேட்கும் போது.